ஹாய் மக்களே, welcome back to YouTube channel. So வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இன்றைக்கி வந்துட்டு ஒரு பெரிய ஒரு இழப்பு தான் நமக்கு. எஸ், பிரபல actor and politician actor Vijayakanth sir வந்து இன்றைக்கி மறைஞ்சிருக்காரு. ஸோ அவருக்கு நம்ம சார்பாக ஒரு டீப் கண்டோலன்சஸ், அவருடைய ஆத்மா வந்து சாந்தி அடையணும் அப்படின்றது நம்ம பிரார்த்திக்கலாம். ஸோ அதே போல் வீடியோக்குள்ளே என்ன அப்படின்னா, இன்றைக்கி வந்துட்டு காலையிலேயே ஒரு ஷாக்கிங் நியூஸ் கிடைச்சது. என்ன அப்படின்னா, ஒரு சீரியல் செட்டுக்குள்ளே இருக்கிற ஆர்டிஸ்ட் வந்து சண்டை போட்டுக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ என்ன சீரியல்னா இன்றைக்கி மார்னிங் பேசியிருந்தா, எஸ் அதே நைன் தேர்ட்டி சீரியல் ஜீ தமிழில் மீனாட்சி பொண்ணுங்க சீரியல் வந்து டெலிகாஸ்ட் ஆகிட்டு இருக்கு. ஸோ அந்த சீரியலில் ஆக்ட் பண்ணிட்டு இருக்க actress Aadhiram and Sasilaya ma'am. So இவங்க ரெண்டு பேருமே வந்து சீரியல் ஏதோ சண்டை, அது ஷூட்டிங் ஸ்பாட்டில் சண்டைன்னு சொல்லி அடிச்சுக்கிட்டதா ஒரு வீடியோ வந்து ஒரு பாப்புலர் நியூஸ் சேனல் வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. பார்க்கும்போது ரொம்பவே இதாக இருந்துச்சு. அதுக்கு அவங்க ஜ கொடுக்குற ஜஸ்டிஃபிகேஷன் என்ன சசிலயா மேம் சைட்லேருந்து அப்படின்னா, சீனியர் ஆர்டிஸ்ட் வரும்போது வந்துட்டு நம்ம எங்களை எந்திரிச்சு நிற்க சொல்கிறாங்க, ஸோ அவங்க எந்திரிச்சு நிற்கலாம், அப்படியே போலன்னா நான் எந்திரிச்சு நிற்கல அப்படிங்கிறது ஒரு கொறையா சொல்லி அவங்க வந்து சொன்னாங்க. ஸோ அதனால தான் வந்து ஃபைட் வந்து அந்த இடத்துல ஆர்கியூ ஆர்கியூமெண்ட் ஸ்டார்ட் ஆச்சு அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. So senior artist, junior artist இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சீரியல் இண்டஸ்ட்ரியில் நல்லாவே நடக்குது. ஸோ அது இல்லாமல் இப்போ அடிச்சுக்கிறது, சண்டை போட்டுக்கிறது எனக்குமே பார்க்க கஷ்டமாக தான் இருந்துச்சு. சீரியல் செட்டுக்குள்ளே இந்த மாதிரிலாம் தேவையில்லையே, ஜஸ்ட் வாய் வார்த்தையை பேசிக்கலாம். ஆதிரா மேமுமே சரி கொஞ்சம் ரெஸ்பெக்ட் கொடுத்து பேசிக்கலாமோ அப்படின்னு இருந்துச்சு. அந்த வீடியோ பார்க்கும்போது யார் மேலே தப்புன்னு என்னால் சொல்லவே முடியாது. ஏன்னா பார்க்கும்போது நமக்கு என்ன இவங்க தானே அப்படின்ற மாதிரி நமக்கு தோண ஆரம்பிச்சிடும். ஏதோ அவங்க சைட்லேருந்து ஒரு ஜஸ்டிஃபிகேஷன்ஸ் கொடுக்கணும் அப்படிங்கிறது என்னோட ரிக்வஸ்ட். பட் போத் ரெண்டு பார்ட்டிலுமே யாருமே வந்து இது வரைக்கும் எந்த ஒரு வீடியோஸ் அண்ட் பிக்சர்ஸ் ஷேர் பண்ணல. ஜஸ்ட் வந்து ஒரு நியூஸ் சேனலில் தான் இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. பட் அடிச்சுக்கிட்டதெல்லாம் வந்துட்டு ரொம்பவே ஓவர் தான். ஏன்னா வாயிலேயே பேசியிருக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் அந்த சீரியலில் நீங்கள் செட்டில் த்ரூ அவுட்டாக மூவ் ஆக போகிறீங்க அப்படின்னு சொல்லும்போது ஒருத்தருக்கு ஒருத்தர் டெய்லி பார்க்கணும். ஸோ அதெல்லாம் கஷ்டங்கள் இருக்கும். அதெல்லாம் டேரக்டர் வேறு சமாளிச்சுட்டு இருந்தார். அதெல்லாம் பார்க்க அவரை பார்க்கவும் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அவங்க ரெண்டு பேர்த்தும் அகைன் சீன்ஸ் வரும்போது ரெக்வஸ்ட் பண்ணி நடிக்க வச்சு சீரியல் ஒழுங்காக வரணும். ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து இருக்குது. ஸோ கொஞ்சம் பார்த்து பொறுமையாக நடந்துக்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஒரு வேண்டுகோளுமே கூட. ஸோ இன்றைக்கி அதான் அந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணியிருந்தேன். ஸோ இந்த அப்டேட் பற்றி உங்களோட கமெண்ட்டை வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்ட் கம்ப்ளீட் நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங் அண்ட் பை.